Hi friends, இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் கோதுமை முடிச்சு எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து பேசிக் not video வந்து எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூட மாடல் மெஷர்மெண்ட் வீடியோ எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு not போடுறதுக்கு இந்த மாதிரி பெரிய வயராக ஒரு ரெண்டு வயர் மட்டும் ரன்னிங் வயர் வந்து பெரிய வயராக எடுத்துக்கோங்க. ரன்னிங் வயர் மாதிரி ரன்னிங் வயர் வேணால் பெரிய வயராக மட்டும் எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன சின்ன வயராக வந்து நாட் போட்டு பழகுறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் வயராக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் மேலே இந்த பிங்க் கலர் வயரை வந்து எடுத்துக்கணும். பெரிய வயராக எடுத்துக்கோங்க பார்த்திங்களா, அந்த வயரை எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு ரிங்காக ஃபார்ம் பண்ணணும். ஃபார்ம் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் ரிங் இருக்கணும். அந்த எல்லோ கலர் வயரை ஃபஸ்ட்டு மேலே எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு இந்த நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. டைட்டாக பிடிச்சிக்கோங்க, விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வராது. இந்த மாதிரி திரும்ப ஒருக்கா ஒரு ரிங்காக ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் பண்ணிவிட்டு திரும்பவும் வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் கோதுமை முடிச்சு ரெடி ஆயிடும். உங்களுக்கு இது கோதுமை மாதிரியே தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக கோதுமை முடிச்சு போடுறதுக்கு இதே இதை வச்சு நீங்கள் ஃப்ளவர் வாஷ் கூட எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணலாம், போடலாம். அது சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வயரை மேலே வச்சுருக்கிறேன், எல்லோ கலர் வயருக்கு மேலே திரும்பவும் ரிங் ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வயரை வெளியில் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி திரும்ப டைட் பண்ணிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க, இல்லைனா நமக்கு வந்து கலண்டு வந்துடும். திரும்ப ஒருக்கா ரிங் ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த எல்லோ கலர் வயரை வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு கோதுமை முடிச்சு வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணி போட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், கோதுமை மாதிரியே இருக்குதா? இப்போ பாருங்கள், திரும்பவும் எல்லோ கலர் வயரை வந்து கீழே வச்சுருக்கிறேன். பிங்க் கலர் வயர் தான் மேலே இருக்குது. திரும்பவும் ரவுண்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். அதை வெளியில் எடுத்துக்கோங்க எல்லோ கலர் வயரை. அதை டைட்டாக பிடிச்சிக்கோங்க. திரும்பவும் ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிடிச்சிட்டு திரும்பவும் ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை டைட்டாக பிடிக்கலன்னா நமக்கு கழண்டு வந்துடும். இதை இப்படி அடியில் வச்சுட்டு ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதை வெளியில் எடுத்துக்கோங்க. வயரை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், திரும்ப ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. ஒரு தடவை ஒரு வயருக்கு ரெண்டு தடவை வந்து ரிங் ஃபார்ம் பண்ணி போடணும், அதுதாங்க முக்கியம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் கோதுமை முடிச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூஸாக போடணும். இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு பிடிச்சிக்கோங்க, டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த எல்லோ கலர் வயரை வெளியில் எடுத்துக்கோங்க. ஒரு தடவை பண்ணியிருக்கிறோம். திரும்ப டைட்டாக பிடிச்சிக்கோங்க. திரும்ப ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிவிட்டு ரெண்டாவது தடவையும் வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு தடவை வந்து போட்டாச்சு. நமக்கு கோதுமை முடிச்சு வந்துருச்சு. இந்த நாட்டை வந்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அடுத்தது திரும்ப ஒருக்கா இந்த மாதிரி வச்சுட்டு அடியில் வச்சுக்கோங்க. எல்லோ கலர் வயரை இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணுங்கள். ஒரு வயரை ரெண்டு தடவை வந்து ரிங் ஃபார்ம் பண்ணணும்.
ஃப்ளவர் வாஷ் மாடல் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தோரணம் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு தடவை எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு முடிஞ்சு போகும். பாருங்கள், இந்த மாதிரி not ready ஆயிடுச்சு. பாருங்கள், மொத்தம் நான் அஞ்சு வயருக்கு போட்டிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் திரும்ப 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 போட்டு பார்க்கணும். இதே மாதிரி திரும்ப மேலே போடுறேன். இதே அளவு மாதிரி வச்சுட்டு எல்லோ கலரை வந்து வெளியில் எடுத்துக்கோங்க. நாட்டை பிடிச்சிக்கோங்க. திரும்ப ஒரு ரவுண்ட் ஃபார்ம் பண்ணுங்கள். ஒரு வயர் ஒரு இதுக்கு ரெண்டு தடவை போடணும். இந்த மாதிரி எல்லோ கலர் பிங்க் கலரை மேலே வச்சுட்டு ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணி எல்லோ கலர் வயரை வெளியில் எடுங்க. டைட்டாக பிடிச்சிக்கோங்க. திரும்பவும் ரிங் ஃபார்ம் பண்ணி அந்த எல்லோ கலர் வயரை எடுத்துக்கோங்க. இதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி தான் நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கூடை மாடல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூடை மாடல்னு சொல்லிகிட்டு இருக்கும், ஹேண்டில் மாடல்னு சொல்லிகிட்டு இருக்கும், அதெல்லாம் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரிங் ஃபார்ம் பண்ணும். ஒரு த ஒரு வயருக்கு ரெண்டு தடவை ரிங் ஃபார்ம் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கோதுமை முடிச்சு முடியும். சரிங்களா? இந்த மாதிரி திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி போடுங்க. பாருங்கள், போட்டாச்சு. திரும்ப ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்படியே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லா நாட்டுமே வரும். சாதாரணமாக எடுத்த உடனே கூடைக்கு போயிடாதீங்க. நாட் போட்டு ஃபஸ்ட்டு பழகுங்க. இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி இதுதான் கோதுமை முடிச்சு. இந்த கோதுமை முடிச்ச நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.